எனக்கு லியோ தான் பிடிச்சிருந்துச்சி. லியோ 2க்கு தான் வெயிட் பண்ணுகிறேன்.
எதனால லியோ?
அந்த லாஸ்ட்டு கிளைமேக்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. இன்ட்ரோலுக்கு முன்னாடி கூட சீன் நல்லா இருந்துச்சு. பாட்டு எல்லாமே சூப்பராக இருந்தது.
ஜெயிலர் தான் நான் பிடிச்சிருக்கு.
இந்த வருஷத்துல ஜெயிலர், லியோ ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் எந்த படம் உங்களுக்கு?
ஜெயிலர் தான் பிடிச்சிருக்கு.
எதனால?
தலைவர் படம், அதனால் பிடிச்சிருக்கு.
தலைவர் படம். தலைவர் அந்த படத்தில் உங்களுக்கு பிடிச்சது ஏதாவது பண்ணாரா? ஸ்டைலு?
ஜெயிலர் அதான் நிறையா மாஸ் பண்ணியிருக்காரு, நிறையா மாஸ் பண்ணியிருக்காப்புல.
நிறைய மார்க் பண்ணார். இப்போ ஜெயிலர், லியோ ரெண்டு படம் வந்தது இந்த வருஷத்தில். எந்த படம் உங்களுக்கு பிடிச்சது?
லியோ.
எதனால?
நான் தளபதி ஃபேன்.
தளபதி ஃபேனா? அந்த படத்தில் உனக்கு என்ன பிடிச்சது?
Fight scene.
Fight சீனா? ஏதோ பாட்டு பாட.
நான் ரெடி சாங்.
பாடு பாடு.
நான் ரெடி தான் வரவா அண்ணன், நான் இறங்கி வரவா.
அது அந்த படத்தில் தளபதி பண்ணதில் உனக்கு எது பிடிச்சது?
ஷூட் பண்ண லாஸ்ட் சீன்.
Last scene. Leo ரெண்டு ரிலீஸ் ஆயிருக்கு.
ஆமாம், எனக்கு லியோவை கம்பேர் பண்ணும்போது ஜெயிலர் ஓகே, பெட்டராக இருக்குது.
எந்த படம்? எதனால?
எதனாலனா அதில் கொஞ்சம் ஸ்க்ரீன் ப்ளே வந்து ஒரு யதார்த்தமாக போயிட்டுருக்கு லியோவில், ஜியோவில் இல்லை ஜெயிலரில். லியோவில் வந்து கொஞ்சம் ஹீரோயிசமாக இருக்குது. ஆமாம், இதில் வந்து கொஞ்சம் இதில் பார்த்தீங்கன்னா ஜெயிலரில் ஒரு காமன் மேனோட இது என்ன மாதிரி இருக்கும் அந்த மாதிரி இருக்கிறதால Jailer okay, better than Leo. Thank you.
ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு, ஜெயிலர், லியோ. உனக்கு பிடிச்ச படம் எது?
லியோ.
எதனால?
எதுக்குன்னா அதில் தான் விஜய் வராங்க. அதில் தான் விஜய் வராங்க, அதுதான்.
உனக்கு விஜய் ரொம்ப பிடிக்குமா?
ம்.
சரி சரி சரிம்மா.
பிடிக்கும். ஸோ ஜெயிலர்.
இந்த வருஷத்தில் ஜெயிலர், லியோ ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் எந்த படம்?
ஜெயிலர்.
எதனால?
ரஜினி ரொம்ப பிடிக்கும்.
ரஜினி பிடிக்கும். வேற ஏதாவது படத்தில், அந்த படத்தில் உங்களுக்கு பிடிச்ச விஷயம்?
அவரோட ஆக்டிங் ஸ்டைல் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். அவரோட style.
Style. Thank you sir. பேசுறீங்களா? கேள்வி. இந்த ரெண்டு வருஷத்துல ரெண்டு படம் வந்தது, Leo, Jailer.
Okay sir. Okay sir.
எது பிடிச்சது?
Leo தான் சார்.
எதனால?
எங்களுக்கு விஜய் தான் விஜய் ஃபேன் நான். அதனால் விஜய் தான் ரொம்ப பிடிக்கும்.
இல்லை, அந்த படத்தில் நிறைய விஜய் சார் டான்ஸ், ஃபைட்டு நிறைய பண்ணியிருப்பாரு. அதில் உங்களுக்கு?
ஆ எஸ். அது அவரோட டான்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஆ yes sir. Okay, thank you sir.
இருங்க இருங்க.
Jailer படம் நல்லா இருக்கு.
இருங்க. இந்த ரெண்டு படம் பார்த்துருக்கீங்க, எந்த படம்?
ஜெயிலர் படம் ரஜினிகாந்த் படம்.
எதனால?
ஆமாம்.
அந்த படத்தில் வேறு என்ன ஸ்பெஷலாக?
டைலாக்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆக்ஷன்லாம் கொஞ்சம் நல்லா மறந்துடுச்சு. சரி, ஓகே, thanks.
பிடிச்ச படம்?
ரெண்டுமே நல்லா இருந்துச்சு. அது அது ஜானரில் ரெண்டுமே ஈக்குவலாக நல்லா தான் இருந்துச்சு. ஸோ ரெண்டு பேர் பர்ஃபார்மன்ஸும் எனக்கு கரெக்டாக தான் இருந்துச்சு.
இல்லை, கரெக்டாக சொல்லுங்கள், உங்கள் ரெண்டு படம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரியுங்களா ஏதோ ஒரு
லியோவில் எனக்கு லியோ ஆக்சுவலி பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா சினிமோட்டோகிராஃபி அதில் சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொரு ஷாட்டும் ஒவ்வொரு மாதிரி எடுத்திருந்தாங்க. அதனால் அது பெட்டராக இருந்துச்சு.
பெட்டரா
ஆமாம், thank you. ஆ.
நீங்கள் நான் ஜெயிலர் படம் பிடிச்சா லியோ படம்?
லோகேஷ் படம் எதாக இருந்தாலும் பார்ப்போம். லியோ நல்லா தான் இருக்கும், ஜெயிலர் நல்லா தான் இருக்கும்.
உங்களுக்கு பர்டிகுலராக ஏதாவது ஒரு படம்?
எனக்கு ரெண்டு படமும் பிடிச்சிருக்குது.
ரெண்டு படம் பிடிச்சா? ரெண்டு படம் எதனால் பிடிச்சது?
லோகேஷ் நல்லா எடுத்தது நல்லா பிடிச்சிருக்கு.
ஜெயிலர் எதனால் பிடிச்சது?
ஜெயிலர் ஏன்னா அது ஒரே நைட்டு கதை, ஒரே நாளில் காஸ்டியூமு எல்லாமே ஒரே மாரி இருக்கும். அதில் காஸ்டியூம் எல்லாருக்கும் சரி, ஒரு நைட்டு முடிச்சதுல அந்த படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா? Okay, thank you thank you.
ம்.
இந்த வருஷத்துல ரெண்டு படம், ஜெயிலர், லியோ, அதில் எந்த படம் பிடிச்சது?
ஆ, ரெண்டுமே பிடிக்கல.
ரெண்டுமே பிடிக்கலையா? ஏன்?
போனா படமானா அது.
அப்படியா? சார் நீங்கள் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சது, ஜெயிலரா லியோவா?
லியோ தான் பிடிச்சிருந்தது.
லியோ தான்.
லியோ.
லியோ தான். சார் உங்களுக்கு
எனக்கு வந்து ஜெயிலரு லியோ ரெண்டுமே வந்து நான் ஒன்று சொல்ல விருப்பப்படுறேன். ஜெயிலர் வந்து பக்கா நெல்சன் படம், ஓகேங்களா? பக்கா நெல்சன் படம். பட் லியோ வந்து லோகேஷ் கனகராஜ் ஃபிலிமே கிடையாது. அது ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஃபுல்லாக லோகேஷ் கனகராஜ் ஃபிலிம் மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டு கடைசியில் வந்து லோகேஷ் கனகராஜ் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதே கிடையாது அது, ஓகேங்களா? ஆனால் லியோ நான் ஒன்று சொல்கிறேன், லியோ வந்துட்டு எல்சியூவில் விஜயை கொண்டு வரத்துக்காக ஒரு படம் எடுத்தாங்கன்னா அது லியோவாக தான் இருக்கும். நாங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணமோ, எவ்வளோக்கு எவ்வளோ ஆடியன்ஸ் வந்து ஹைப் ஏற்றாங்களோ அந்த ஹைப்பை வந்து ஃபுல்ஃபில் பண்ணாத படம் தான் லியோ, ஓகேங்களா? பட் ஜெயிலர் வந்து நெல்சனோட பக்கா ஃபிலிமாக இருந்துச்சு. ஸோ லியோவா ஜெயிலரான்னு கேட்டால் நான் கண்டிப்பாக ஜெயிலர்னு தான் சொல்லுவேன்.
ரெண்டு படமும் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எதிர்பார்த்த படம் அது?
ரெண்டு படமும் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி
நீங்கள் எக்ஸ்பெக்ட் இந்த படம் நல்லா வரும்னு நீங்கள் நினச்ச படம் அது?
லியோ தான், கண்டிப்பாக லியோ தான். ஏன்னா வந்து ஜெயிலர் வந்துட்டு நெல்சன் வந்து ஒரு படத்துக்கு முன்னாடி ஃப்ளாப் கொடுத்தாங்க. பட் ஆனால் அவர் கம்பேக் கொடுப்பாங்கன்னு எல்லாருமே நம்பினாங்க. பட் ஆனால் நான் என்ன நினச்சேன்னா, இல்லை இந்த படமும் வந்துட்டு ஃப்ளாப்பாக தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். ட்ரைலரை பார்த்துட்டு லியோ ட்ரைலரு அந்த சாங் ஃபர்ஸ்ட் சிங்கிள்லாம் விட்டாங்கல்ல, அப்போலாம் வந்து சரியான ஹைப்பாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்துட்டு எனக்கு வந்து லியோவா ஜெயிலரான்னு கம்பேர் பண்ணும்போது ஆப்வியஸ்லி ஜெயிலர் தான்.
ஆனால் நீங்கள் விஜய் ஃபேனா இல்லை எப்படி?
நான் விஜய் யார் ஃபேனும் இல்லைங்க, எல்லார் படமும் பார்ப்பேன். பட் ஆனால் வந்துட்டு இந்த பா ரஞ்சித் தெரியுமா, டேரக்டர் பா ரஞ்சித், லோகேஷ் கனகராஜ், மாரி செல்வராஜ், இவங்க 3 பேர் படமும் வந்துட்டு ரொம்ப விரும்பி பார்ப்பேன் நான். Thank you.
Jailer உங்களுக்கு எந்த படம்?
జైలర్ பிடிக்கும்.
ஜெயிலர். ஒய், எதனால?
అన్నా ఏం చెప్పాలి, తెలుగులో చెప్పచ్చా?
So many fights are there.
తెలుగులో చెప్పచ్చా?
சரி சரி, விடுங்க விடுங்க.
రజనీకాంత్ ఆ ఏజ్లో కూడా మూవీ అలా తీసాడంటే great.
Okay
It's a different story compare to the Leo.
okay okay. நான் ஜெயிலரா Leo?
Leo, Jailer, sorry sorry.
The BGM.
చెప్పురా. லியோ. ఇచ్చేసామా? Jailer Jailer Jailer.
జైలర్లో బీజం நல்லா background score நல்லா பிடிக்கும்.
BGM
ஆனால் நான் வந்து அஜித் ரசிகர். ஆனால் எனக்கு லியோ பிடிச்சிருக்கு. எதனால தான் அவர் பார்க்குறதுக்கு செம்ம ஸ்டைலாக இருக்கிறாரு. நல்லா படம் நல்லா நல்லா இருந்துச்சு, அதனால் பிடிக்கும். விடாமுயற்சி கொத்தம் காத்துட்ருக்கேன்.
ஆ ஆ ஆ எனக்கு வந்து ஜெயிலரை விட லியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அந்த லோகேஷ் கனகராஜ் எடுத்தது தான் பிடிச்சிருந்தது ரொம்ப. அதாவது அந்த டபுள் ஆக்ஷன் ஃபஸ்ட்டு சொன்னாங்க, ஆனால் டபுள் ஆக்ஷன் மாதிரி தான் இருந்தது. நான் கடைசி வரைக்கும் டபுள் ஆக்ஷன் மாதிரியே கொண்டு போயிட்டு லாஸ்ட்டில் ட்விஸ்ட்டு வச்சாங்க அதில். அது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ம்.
எனக்கு லியோ.